வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல தங்கமயில் மொட்டை மாடியில வைத்து உளறினாலும் மீனா மற்றும் ராஜியிடம் எப்படியாவது பேசி சமாளித்து விடலாம் என்று பாக்கியம் பொய் சொல்லி சமாளிக்கிறார். ஆனால் முழுசா நினைச்சதுக்கு பிறகு முக்காடு இதுக்கு என்ற நினைப்புல தங்கமயில் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடுகிறார். அதாவது எங்க அப்பா பிசினஸ் மேன் கிடையாது, எங்களிடம் பணம் வசதியும் இல்லை, ஆனாலும் என்னை கட்டி கொடுத்தால் தான் என்னுடைய தங்கைக்கும் ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்பதால் பொய் சொல்லி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கு வயசு ஆகிக்கொண்டே போனதால் வேறு வழி இல்லாமல் எண்பது சவரன் நகை தருகிறோம் என்று பொய் சொல்லி கவரிங் நகையை கொடுத்து எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைத்து விட்டார்கள். ஆனால் கல்யாணமான ஒவ்வொரு நொடியும் நிம்மதி இல்லாமல் ஒரு பயத்துடனே நான் வாழ்ந்து வருகிறேன். இப்பொழுதும் அதே பயத்தில் தான் நான் இருக்கிறேன். அதுக்காக நான் உங்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள் என்று கேட்கப் போவதில்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கள் என்று தங்கமயில் மீனா மற்றும் ராஜியிடம் சொல்கிறார். ஆனால் தங்கமயிலின் அம்மா அப்பா, என் மகள் வாழ்க்கை உங்களுடைய கையில தான் இருக்கிறது, உண்மை இப்பொழுது தெரிந்துவிட்டால் என் மகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்று கெஞ்சுகிறார்கள். உடனே மீனா மற்றும் ராஜி, நாங்கள் யாரும் உண்மையை சொல்ல மாட்டோம், ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாகும். நம்ம குடும்பம் பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும், மாமா நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறவங்க கிடையாது, அதனால நீங்களே உங்களுடைய நிலைமை மற்றும் விஷயத்தை போட்டுடைத்தால் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை வருவதை தடுக்கலாம் என்று மீனா ராஜி அட்வைஸ் பண்ணுகிறார்கள். ஆனாலும் தற்போது நடக்க போற பங்கனை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் முடிக்கலாம் என்று மீனா சொல்லி விடுகிறார். அதன்படி தாலிப்பெருக்கு பங்கனுக்கும் நல்லபடியாக முடிந்துவிட்டது. அந்த வகையில ராஜியை பார்க்க வேண்டும் என்று அப்பத்தா வடிவு வாசல்ல நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பார்த்த தங்கமயில் நல்ல மனதுடன் ராஜியிடம் போய் சொல்லுகிறார், உன்னை பார்ப்பதற்காக ரொம்ப நேரம் உங்க வீட்டில் இருப்பவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நீ போய் வாசல்ல நின்று அவங்கள மனதார உன்னை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்கிறார். உடனே கதிர் ராஜியை கூட்டிட்டு வாசலுக்கு போகிறார். அங்கே அப்பத்தா மற்றும் வடிவு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல முத்துவேல் வந்து விடுவதால் வடிவு உள்ளே போய்விடுகிறார். இருந்தாலும் முத்துவேல் மகளின் மீது இருக்கும் பாசத்தால் அம்மாவை தடுக்கவில்லை. அத்துடன் முத்துவேலின் மனதில் ஒரு மாற்றம் ஏற்படுவது போல் ராஜி மீது பாசத்தை மறைத்து வைத்திருக்கிறார் என்பது தெரிகிறது. இதற்கிடையில பாண்டியனுக்கு மருமகனேன் இந்த பங்கனுக்கு வரவில்லை என்ற ஒரு சந்தேகம். அதனால் இந்த பங்கனை முடித்துவிட்டு குழலி புகுந்த வீட்டுக்கு போகிறார். அங்கே போனதும் மாமனார் மாமியார் மற்றும் கணவர் அனைவரும் குழலியை ஆவலாதி சொல்கிறார்கள். அதாவது நாங்கள் யாரும் எதுவும் செய்யவில்லை, உங்கள் மகள் தான் எங்களை கொடுமைப்படுத்தி குழந்தைகளை கவனிக்காமல் அலட்சியப்படுத்துகிறார் என்ற உண்மையை சொல்கிறார்கள். இதை கேட்டதும் வீட்டுக்கு வந்த பாண்டியன் குழலிடம் கேள்வி கேட்கிறார். ஆனால் குழலி எதுவும் பதில் சொல்லாமல் எழுந்து போய்விடுகிறார். உடனே பாண்டியன் கோமதியிடம் தனியாக இருக்கும் பொழுது மனசு விட்டு பேசுகிறார். அதாவது தான் வளர்த்த பொண்ணு புகுந்த வீட்டில் அவ்வளவு பிரச்சனை பண்ணுகிறார், ஆனாலும் அங்கிருந்து ஒரு விஷயம் கூட வெளிவரவில்லை. ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் மருமகள் மூன்று பேரும் தங்கம், இருந்தாலும் நான் சின்ன விஷயத்தை கூட பெருசாக பேசி அவர்களை நோகடிக்கிறேன் என்று ஃபீல் பண்ணி பேசுகிறார். அந்த வகையில மகளின் லட்சணத்தை தெரிந்த பிறகுதான் மருமகளின் அருமை புரிகிறது. அதற்கு முக்கிய காரணம் இந்த வீட்டுக்கு முதலாவதாக வந்த மருமகள் மீனாதான். மீனாதான் இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு கவசமாக இருந்து ஒற்றுமையை கடைபிடிக்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.